ஒரு முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், இந்த யசீர் அரபாத் பாலஸ்தீன விடுதலை போராட்டத்தை வந்து இரண்டு வகைப்படுத்தலாம். யசீர் அரபாத்தின் காலம், ஹமாஸின் காலம். யசீர் அரபாத்தின் காலம் என்றது வந்து ஒரு நேஷனலிஸ்ட். பலஸ்தீனம் என்றது வந்து ஒரு நேஸ் ஒரு தேசிய இனம். அந்த தேசிய இனம் வந்து அந்த நிலத்தில் அந்த நிலத்துக்கு உரியவர்கள் என்ற ஒரு போராட்டத்தை அவர் முன்னெடுக்கிறார். அந்த தேசிய இனம் என்று அவர் சொல்லும் பொழுது அந்த தேசிய இனத்துக்குள் கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், யூதர்களை உள்ளடக்குகிறார். இந்த மூன்று இனங்களும் வாழக்கூடிய ஒரு நிலப்பகுதி பாலஸ்தீனனுடைய நிலம் என்று சொல்லுகிறார். அப்படியான அவருடைய போராட்டம் தான். அதனால் தான் இருபதாம் நூற்றாண்டின் மிகச்சிறந்த கொரில்லா ஒரு தலைவராக, விடுதலை போராளியாக பீடல் காஸ்ட்ரோ சேகுவாக்கு பின்பு அவர் அடையாளப்படுத்தப்படுகிறார். இந்த யசீர் அரபாத்தின் காலத்துக்கு பின்பு இங்கு யசீர் அரபாத் எப்படி வீழ்த்தப்படுகிறார் என்று சொன்னால், இதே நோர்வே எங்களை ஈழ விடுதலை போராட்டத்தை எப்படி நோர்வேயை வைத்து சிந்து விளையாடினார்களோ அதே நோர்வேயை வைத்துத்தான் தொண்ணூறுகளின் காலப்பகுதியில் பில் கிளின்டனுடைய அரசாட்சியில் வந்து அமெரிக்காவில் வைத்து ஒரு ஒப்பந்தத்தின் மூலம் அவருடைய அவருடைய அரசியல் பயணத்தை திசை திருப்புகிறார்கள். ஆனால் அதற்கு பிறகு உருவாக்கப்பட்ட பலஸ்தீன விடுதலை போராட்டம் என்றது வந்து நேஷனலிசத்திலிருந்து அது வந்து ஒரு இனவாத, அதாவது வந்து மதவாத போராட்டமாக மாற்றம் அடைகிறது. இஸ்லாமிய லேண்ட், இஸ்லாமியர்களுக்கான ஒரு நிலம் என்ற கொள்கை ரீதியாக அது மாற்றம் அடைகிறது. அதனால்தான் அது பயங்கரவாத போராட்டமாக இந்த உலகம் வந்து பேசப்பட்டது. ஆனாலும் பலஸ்தீன மக்களினுடைய உரிமை என்பதை இந்த உலகம் என்றைக்குமே மறுதளிக்கவில்லை. யசீர் அரபாத்தை எந்த காலத்தில் காலகட்டத்தில் பயங்கரவாத அமைப்பாக அறிவித்த இந்த உலகம் அவரை ஒரு சமாதானவாதியாக மாற்றி ஏற்றுக்கொண்டதோ, ஆனால் ஹமாஸை இன்று பயங்கரவாத இயக்கமாக அறிவித்திருந்தாலும் இந்த இரண்டு தலைமைத்துவத்தை தாண்டி அந்த பலஸ்தீன மக்களுடைய நில ரீதியான போராட்டம் நியாயமானது என்பதை இந்த உலகம் என்றைக்குமே மறுதளிக்கவில்லை.
We have a dream.